இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி அமாவாசை என்று சொல்லக்கூடிய மார்கழி அமாவாசை அன்று என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது மற்றும் வீடியோவின் இறுதியில் உங்களை கோடீஸ்வரராக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தீப வழிபாட்டையும் நாம் இப்பொழுது கேட்கப் போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா எப்போதும் போல இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. வாங்க பதிவுக்குள் போகலாம். சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரும் நிகழ்வினை அமாவாசை நாள் என்கிறோம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரிய பகவான் தந்தை உறவுக்குரிய கிரகமாகவும் சந்திரன் தாய் தொடர்பான உறவிற்கு காரணமாகவும் கருதப்படுகின்றன. அதனால் இந்த இரு கிரகங்களும் நேருக்கு நேர் சந்திக்கும் நாளில் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதால் பித்ருலோகத்தில் இருக்கும் அவர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என்பது ஐதீகம். அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யாவிட்டாலும் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் கண்டிப்பாக இறைக்க வேண்டும். தெய்வங்களை வழிபடுவதற்கு எத்தனையோ விரத நாட்கள் இருந்தாலும் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசியை பெறுவதற்கு உரிய நாளாக அமாவாசை மட்டுமே கருதப்படுகிறது. மற்ற விரத நாட்களுக்கு எப்படி விதிமுறைகள் உள்ளதோ அதே போல்தான் அமாவாசை நாளில் சில விஷயங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும், சில விஷயங்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்ற விதிமுறை உண்டு. மார்கழி அமாவாசை நாளில் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், அவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மார்கழி அமாவாசை அன்று பக்தி செய்வதற்குரிய மிக உயர்வான மாதமாக கருதப்படும் மார்கழி மாதத்தில் வரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் சிறப்புக்குரியதாகும். அதிலும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற முக்கிய விரதம் மற்றும் வழிபாட்டு நாட்களில் மார்கழி மாதத்தில் வரும்போது கூடுதல் சிறப்பு வகிக்கின்றது. பொதுவாகவே அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாள் என்பது அனைவருக்குமே தெரியும். ஆனால் மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு தனி சிறப்பு உண்டு. அதிலும் இந்த ஆண்டு வரும் அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி அமாவாசையாகும். ஆகவே மார்கழி அமாவாசையில் நம்முடைய முன்னோர்களுக்கு மட்டுமல்ல, அகால மரணம் அல்லது துர்மரணம் அடைந்தவர்களுக்கு மார்கழி அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டு வந்தால் அந்த ஆத்மாக்கள் துன்பப்படாமல் வைகுண்ட பதவி அடையும் என்பது நம்பிக்கை. அது மட்டுமல்லாமல் மார்கழி அமாவாசையில் இறந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்முடைய பல தலைமுறைக்கும் இருக்கும் பித்ரு தோஷம் நீங்கும். இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் பித்ரு தோஷம் நீங்குவதுடன் வீட்டில் மகிழ்ச்சி, வளர்ச்சி, செல்வ வளம் ஆகியவை அதிகரிக்கும். தோஷம் போக்கும் நாள் கூட என்று சொல்லப்படுகிறது. மார்கழி அமாவாசை நாள் அனுமனின் அவதாரம் தினம் என்பதால் இந்த நாளில் தான தர்மங்கள் செய்வதால் சனி தோஷம் உள்ளிட்ட அனைத்து கிரக தோஷங்களும் நீங்கும். ஜாதகத்தில் சந்திரனால் பாதிப்புள்ளவர்கள் மார்கழி அமாவாசை நாளில் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபடலாம் அல்லது சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபடலாம். சந்திரனால் ஏற்படும் தொல்லைகளும் நீங்கும். இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த இந்த மார்கழி அமாவாசையில் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என்பதையும் வாங்க தெரிஞ்சுக்கலாம். முழுமையா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கேளுங்க.
முதலில் புனித நதிகளில் நீராட வேண்டும். இந்த நாளில் புனித நீராடினால் கங்கையில் நீராடிய புண்ணிய பலன் கிடைக்கும். அன்றைய தினம் நதிகளில் நீராட முடியவில்லை என்று வருத்தப்படுபவர்களுக்கு நாம் குளிக்கும் தண்ணீரில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பையும் சிறிது அளவு பச்சை கற்பூரத்தையும் கலந்து குளித்தாலும் கூட புனித நீராடுவதற்கு சமமாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக அன்னதானம், அரிசி, காய்கறி போன்றவற்றை தானமாக வழங்க வேண்டும். அடுத்தது இறந்து போனவர்களுக்கு தர்ப்பணம், பிண்ட தானம் ஆகியவை செய்யலாம். அது மட்டுமின்றி காகம், பசு போன்ற உயிரினங்களுக்கு உணவு அளிக்க வேண்டும். முன்னோர்களை நினைத்து அன்னதானம் உள்ளிட்ட தான தர்மங்களை செய்ய வேண்டும். அடுத்தது அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால் சனி தோஷம் உள்ளிட்ட கிரக தோஷங்கள் விலகும். அஷ்டலட்சுமி வழிபாடு உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் செல்வ வளம் பெருகும், தடைகள் உங்களை விட்டு விலகும். அடுத்ததாக அனுமனை வழிபடுவதால் ராகு, கேது, சனி போன்ற கிரகங்கள் ஏற்படும் கெடு பலன்களும் நீங்கும். மார்கழி மாத அமாவாசையில் செய்யக்கூடியவை நாம் கேட்டுவிட்டோம். அடுத்தது தவிர்க்க வேண்டியது என்னவென்றால் சுப காரியங்கள் நடத்துவது, புதிய தொழில் துவங்குவது, புதிய முதலீடு செய்வது ஆகியவற்றை அன்றைய நாளில் மட்டும் நீங்கள் ஒரு நாள் தள்ளி போட்டுவிடுங்கள். வீட்டிற்கு தேவையான பூஜை பொருட்கள், தானியங்கள், மாவு பொருட்கள், எண்ணெய் போன்ற பொருட்களை வாங்குவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக துக்க காரியங்களில் கலந்து கொள்வது, இடுகாடு போன்ற வறட்சியான இடங்களுக்கு செல்வது, அசைவம் சாப்பிடுவது ஆகியவற்றை அன்றைய ஒரு நாள் தவிர்ப்பது மிக்க நல்லது. முன்னோர்கள் நன்மை காண வீட்டிற்கு வரும் நாள் என்பதால் வாசலில் கோலமிடுவது, சண்டையிடுவது, அமங்கலமான சொற்களை பேசுவது, கோபப்படுவது ஆகியவற்றை தவிர்ப்பது என்பது மிகவும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் மிகவும் நலனாக சொல்லப்படுகிறது. மார்கழி மாத அமாவாசை எப்பொழுது? மார்கழி மாதத்தில் வரும் முக்கியமான விரத நாட்கள் மற்றும் திதிகளில் ஒன்றுதான் அமாவாசை. இந்த ஆண்டு மார்கழி அமாவாசை வரும் திதி இரண்டு நாட்கள் இருக்கிறது. பொதுவாகவே திதிகளின் அடிப்படையில் பின்பற்றப்படும் விசேஷம் மற்றும் விரத நாட்களை பொறுத்தவரை சூரிய உதயத்தில் என்ன திதி இருக்கிறதோ அதைத்தான் அந்த நாளுக்கான திதியாக கணக்கில் எடுத்துக் கொள்வார்கள். அமாவாசை திதி மார்கழி அமாவாசை திங்கட்கிழமை டிசம்பர் முப்பதாம் தேதி காலை நான்கு நாற்பத்தி மூன்று மணிக்கு துவங்கி செவ்வாய்க்கிழமை டிசம்பர் முப்பத்தி ஒன்று காலை ஐந்து நாற்பது மணிக்கு முடிவடைகிறது. இரண்டு நாட்களிலும் காலை சூரிய உதய நேரத்தில் அமாவாசை திதிதான் இருக்கிறது. அமாவாசை திதி தொடங்கும் நேரம் திங்கட்கிழமை அதிகாலை என்பதால் திங்கள் டிசம்பர் முப்பது அன்று அமாவாசை அனுஷ்டிக்கப்படுகிறது. மார்கழி மாதம் வரும் அமாவாசை சோமவார அமாவாசையாகும். திங்கட்கிழமை வரும் அமாவாசை மற்றும் மார்கழியில் வரும் அமாவாசை என்பதால் காலையில் திதி கொடுத்து சிவபெருமானுக்குரிய நாளில் அமாவாசை வருவதால் அன்று தர்ப்பணம் செய்து முடித்த பிறகு காலை அல்லது மாலையிலும் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று அபிஷேகம் செய்யலாம். சோமவார விரதம் இருப்பவர்கள் அமாவாசை அன்று விரதம் இருந்து சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்த பின்னர் விரதத்தை நிறைவேற்றுதல் வேண்டியது எல்லாம் கிடைக்கும். திதி கொடுக்க முடியாதவர்கள், தர்ப்பணம் கொடுத்தவர்கள் என்று அனைவரும் குறைந்தது காகத்துக்கு உணவளிக்கலாம், அன்னதானம் செய்யலாம். பசுவிற்கு அகத்திக்கீரை கோதுமை, தவிடு, பழங்கள் இவற்றில் ஏதாவது அவர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுப்பது நல்லது. இறுதியாக இதை செய்ய முடிந்தவர்கள் இதை செய்து பார்க்கலாம். அதை செய்ய முடியாதவர்கள் கண்டிப்பாக இதை ஒன்றையாவது நீங்கள் செய்து பாருங்கள். அது என்னவென்றால், ஒரு சுத்தமான கண்ணாடி டம்ளரில் சுத்தமான குடி தண்ணீரை கலந்து அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சளை கலந்து கொள்ளுங்கள். எந்த மஞ்சளாக இருந்தாலும் சரி, உங்கள் விருப்பத்திற்கு ஏற்றது. ஒரு கொத்து எருக்கம் பூக்களை அதில் நீங்கள் எடுத்து போட்டு நம் பூஜை அறையிலோ அல்லது தொழில் செய்யும் இடத்திலோ வைத்துவிட்டால் கண்ணுக்கு தெரியாத தடைகள் கூட கண்ணுக்கு புலப்படாமலேயே போய்விடுமாம். எருக்கம் பூவினை மஞ்சள் தண்ணீரில் போடும்போது ஓம் கம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை ஐந்து முறை உச்சரித்துவிட்டு பின்பு அந்த தண்ணீரில் பூவை போடலாம். இந்த தண்ணீரையும் பூவையும் நீங்கள் தினந்தோறும் கூட புதிதாக மாற்றிவிட வேண்டும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் கணபதியின் அருளை முழுமையாக பெறவிடலாம். நீங்கள் செய்யும் தொழில் நல்ல முன்னேற்றத்தையும் அடையும், நல்ல லாபம் கிடைக்கும். சீக்கிரமாகவே பணக்காரர் ஆகும் யோகம் நீங்கள் செய்யும் தொழிலில் இருந்து உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளவு சுலபமான பரிகாரம் வேறு ஏதாவது இருக்கிறதா? உங்களது தொழில் நஷ்டத்தை சந்திக்காமல் லாபத்தை மட்டுமே பார்த்து வந்தால் கோடி ரூபாய் பணம் என்ன, அதற்கு மேல் கூட லாபத்தை நம்மால் சம்பாதிக்க முடியும். அதுவும் கூடிய விரைவில். இவ்வளவு எளிமையான சிறப்பு வாய்ந்த இந்த பரிகாரத்தை வருகிற மார்கழி மாச அமாவாசை அன்று நீங்கள் தொடங்குங்கள். அன்றைய ஒரு நாள் செய்ய முடிந்தாலும் சரி, அல்லது வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் செய்தாலும் சரி, உங்களால் தினமும் இந்த எருக்கம் பூ கிடைத்தால் தினமும் கூட இதை நீங்கள் செய்து இன்னும் அதிக விரைவில் நீங்கள் பலனை பெறலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஆன்மீக பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த சிறப்பு வாய்ந்த இந்த பதிவை நீங்க மற்றவங்களுக்கும் ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.